இன்னைக்கு நம்ம வீடியோல மூவி சம்பந்தமா புதுசா ரெண்டு அப்டேட் வந்து தெரிஞ்சுக்க போறோம். ஃபர்ஸ்ட் அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபோர்ப்ஸ் அப்படிங்கிற மேகசின் இந்தியாவுல அதிகமா சம்பளம் வாங்குற டாப் டென் லிஸ்ட்டை வந்து இப்ப வெளியிட்டு இருக்காங்க. இந்த லிஸ்ட்ல யாரெல்லாம் இடம் பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும், ரெண்டாவதா நடிகர் vimal அவர்கள் saar அப்படிங்கிற ஒரு படத்துல நடிச்சுட்டு வராங்க. இந்த படம் சம்பந்தமாகவும் சில டீட்டெயில வந்து இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். ஸோ தயவு செஞ்சு வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்க. saar படத்தை பத்தி சொல்லணும்னா, இந்த படத்தை கன்னிமாடம் போன்ற படங்களை இயக்கிய போஸ் வெங்கட் அவர்கள் தான் இயக்கிட்டு வராங்க. நடிகர் vimal அவர்கள் வந்து ஹீரோவா நடிச்சுட்டு வராங்க. இந்த படத்துக்கு ஃபர்ஸ்ட் மபொசி அப்படிங்கிற ஒரு டைட்டில வந்து படக்குழு வச்சிருக்காங்க. மபொசி அப்படிங்கிறது மாங்கொல்லை பொன்னரசு சிவஞானம் அப்படிங்கிறது தான் இந்த மபொசி அப்படிங்கிறதோட விளக்கம். இப்போ வந்து படக்குழு வந்து மபொசி அப்படிங்கிற ஒரு டைட்டில மாத்தி saar அப்படிங்கிற ஒரு டைட்டில் வச்சிருக்காங்க. ட்ரிபிள் எஸ் பிக்சர் தான் இந்த படத்தை தயாரிக்கிறாங்க. டைரக்டர் வெற்றிமாறன் அவர்களோட கிராஸ் ரூட் பிலிம் கம்பெனி தான் இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ண போறாங்க. ஆல்ரெடி இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியாகி கவனம் பெற்றிருந்தது. இப்ப saar படத்தோட trailer ஐ வந்து படக்குழு வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்ப இந்த trailer வந்து சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது. ரெண்டாவது அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபோர்ப்ஸ் அப்படிங்கிற மேகசின் இந்தியாவுல அதிகமா சம்பளம் வாங்கக்கூடிய டாப் டென் லிஸ்ட்டை வந்து இப்ப வெளியிட்டு இருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் இடத்துல ஷாருக்கான் அவர்கள் இருக்காங்க. இவர் ஒரு படத்துக்கு நூத்தி ஐம்பது கோடியில இருந்து இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளமா வாங்குறாங்க. ரெண்டாவது இடத்துல Rajinikanth அவர்கள் இருக்காங்க. இவர் ஒரு படத்துக்கு நூத்தி ஐம்பது கோடியில இருந்து இருநூத்தி பத்து கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளம் வாங்குறாங்க. மூணாவது இடத்துல தளபதி விஜய் அவர்கள் இருக்காங்க. இவர் ஒரு படத்துக்கு நூத்தி முப்பது கோடியில இருந்து இருநூறு கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளம் வாங்குறாங்க. நாலாவது இடத்துல பிரபாஸ் அவர்கள் இருக்காங்க. இவர் ஒரு படத்துக்கு நூறு கோடியில இருந்து இருநூறு கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளம் வாங்குறாங்க. அஞ்சாவது இடத்துல அமீர் கான் அவர்கள் இருக்காங்க. இவர் ஒரு படத்துக்கு நூறு கோடியில இருந்து நூத்தி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு சம்பளம் வாங்குறாங்க. ஆறாவது இடத்துல நடிகர் சல்மான் கான் அவர்கள் இருக்காங்க. இவர் ஒரு படத்துக்கு நூறு கோடியில இருந்து நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளம் வாங்குறாங்க. ஏழாவது இடத்துல கமலஹாசன் அவர்கள் இருக்காங்க. இவர் ஒரு படத்துக்கு நூறு கோடியில இருந்து நூத்தி முப்பது கோடி வரைக்கும் சம்பளமா வாங்குறாங்க. எட்டாவது இடத்துல அல்லு அர்ஜுன் அவர்கள் இருக்காங்க. இவர் ஒரு படத்துக்கு நூறு கோடியில இருந்து நூத்தி இருபத்தஞ்சு கோடி வரைக்கும் சம்பளம் வாங்குறாங்க. ஒன்பதாவது இடத்துல நடிகர் அக்ஷய் குமார் இருக்காங்க. இவர் ஒரு படத்துக்கு அறுபது கோடியில இருந்து நூத்தி நாற்பத்தஞ்சு கோடி வரைக்கும் சம்பளம் வாங்குறாங்க. பத்தாவது இடத்துல நடிகர் அஜித் அவர்கள் இருக்காங்க. இவர் ஒரு படத்துக்கு நூத்தி அஞ்சு கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளமா வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை ஃபோர்ப்ஸ் அப்படிங்கிற மேகசின் வந்து இப்போ வெளியிட்டு இருக்காங்க. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து பயங்கரமா ஸ்ப்ரெட் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு மூவி சம்பந்தமா புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.